அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் 23. பரணியிடமிருந்து மாத்திரைகளை வாங்கிய பவித்ரன், 1.5 வருஷமாக இந்த கருமத்தை தின்றேன், எரிச்சலாக இருக்குது. இந்த முறை டாக்டரை பார்த்து இனிமேல் எனக்கு மாத்திரை வேண்டாம், என் பரணி வந்தாச்சுன்னு சொல்ல போகிறேன். இப்போ இதை அலமாரியிலே வைக்கிறேன் என்று விட்டு துள்ளலுடன் பவித்ரன் மாடிக்கு போக பரணி போகும் அவனையே வெறித்து கொண்டிருந்தாள். நான் வந்ததில் எவ்வளவு சந்தோஷமா அல்லது என்னை இங்கே கொண்டு வந்து விட்ட வெற்றி களிப்பா? யோசனையுடன் மகன் முகத்தை பார்த்தாள் பரணி. ரிஷி புதிதாய் முளைத்த இரண்டு பற்களுடன் இவளை பார்த்து சிரித்தான். தன் அறைக்குள் குழந்தையுடன் நுழைந்த பரணியை புன்னகையுடன் பார்த்த பவித்ரன், welcome my dear மகாராணி அண்ட் இளவரசன் என்று கூறி இடுப்பை வளைத்து குனிந்து கைகளை விரித்து அவர்களை வரவேற்றான். பரணியும் புன்னகையுடனே உள்ளே நுழைந்தாள். குழந்தையை இடுப்பில் வைத்துக்கொண்டு அந்த பெரிய அறையை சுற்றி வந்தாள். அறையில் நிறைய மாற்றங்கள். ரிஷி இப்போதுதான் எழுந்து நின்று அடியெடுத்து வைப்பதால் கம்ப்யூட்டர் இருந்த டேபிள் இன்னும் மற்ற எல்லா பொருள்களும் அறையின் மூலையில் ஒதுக்கி வைக்கப்பட்டு குழந்தைக்கு விளையாட நிறைய இடம் ஒதுக்கியிருந்தார்கள். பவித்ரனின் கட்டிலுக்கு அருகே சிறிது இடைவெளி விட்டு சுவர் ஓரமாக மற்றொரு இரட்டை கட்டில் போடப்பட்டிருந்தது. அந்த கட்டிலை பார்த்ததும் பரணி வாயை பொத்தி கொண்டு பலமாக சிரிக்க அந்த சிரிப்பில் இருந்த ஏளனம் பவித்ரனை திரும்பி பார்க்க வைத்தது. கேள்வியாய் புருவம் உயர்த்திய பவித்ரன், என்ன பரணி இப்படி சிரிக்கிற என்று இறுக்கமான குரலில் கேட்டான். மறுபடியும் பொங்கி வந்த சிரிப்பை செயற்கையாய் அடக்கியபடி, அதில் இல்லப்பா, நீங்கள் இவ்வளவு உத்தமன்னு நினச்சி இங்கே இன்னொரு கட்டில் போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் எவ்வளவு கில்லாடின்னு அவங்களுக்கு தெரியாதே, அதை நினைச்சேன் சிரிப்பு வந்துருச்சு என்று மறுபடியும் சிரித்தாள் பரணி. பவித்ரனின் முகம் மேலும் இறுக, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியல பரணி என்று கேட்க அவன் நிமிர்ந்து நேருக்கு நேர் பார்த்த பரணி, அதாவது மகாராஜா, இந்த மாதிரி இரண்டு கட்டில் இருந்தால் மட்டும் நீங்கள் கட்டுப்பாடாக இருந்துருவீங்களா என்ன? உங்களோட கேரக்டரையே புரிஞ்சுக்கல பாருங்கள் உங்களை பெற்றவங்க. உங்களுக்கு தேவையான பச்சி எங்கே இருந்தாலும் தானாக வந்து உங்கள் கட்டிலில் விழ வைக்க உங்களால் முடியும். அப்படி விழலைன்னா இருக்கவே இருக்கு உங்கள் ஃபேவரட் டயலாக் என்ற பரணி இடுப்பில் இருந்த மகனை தரையில் விட்டுவிட்டு பவித்ரனின் கட்டிலில் கால் நீட்டி அமர்ந்து, இவ்வளவு ஆசையை மனசில் வச்சுக்கிட்டு நாளைக்கே நான் செத்து போயிட்டா என்ன பண்ணுவேன் பரணி என்று அவன் அன்று பேசியதைப் போலவே பேசி காட்டிய பரணி, இந்த டயலாக் தான் சொன்னேன் மகாராஜா.
ஆனா பாருங்க, எப்பவுமே எல்லாரும் ஏமாளியாகவே இருக்க மாட்டாங்க என்று கூறிவிட்டு அவனை ஏளனமாக பார்த்தாள். தன் கட்டிலில் அமர்ந்திருந்தவரின் அருகே வந்து அவள் இடுப்புக்கு இரு பக்கமும் கை ஊன்றி அவளை சிறை செய்த பவித்ரன் அவளின் விரிந்த விழிகளை உற்று நோக்கி, ஆனா எனக்கென்னவோ நீ சொன்ன காரணம் பொய்ன்னு தோணுது பரணி என்றான் கூர்மையுடன். அவன் பார்வையை தவிர்த்து பக்கவாட்டில் தலையை திருப்பிய பரணி, இல்லை நான் பொய் சொல்லல என்றாள். இல்லை பொய் தான் பரணி, உண்மை என்னன்னு நான் சொல்லவா? உனக்கு வருத்தம் பரணி, என்னடா இந்த மாதிரி இரண்டு கட்டிலை போட்டு நம்ம இரண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்களேன்னு வருத்தம். உனக்கு ஓகேனா நானும் உன் கட்டிலே வந்து படுத்துக்கிறேன். சுவர் ஓரமா ரிஷி, அவனுக்கு பக்கத்துல நீ, உனக்கு பக்கத்துல நான். என்ன கொஞ்சம் இட நெருக்கடியா இருக்கும், பரவாயில்லை, உன்னை என் மேலே படுக்க வச்சுக்கிறேன். இந்த வருத்தத்தை மறைக்கத்தான் நீ சிரிச்ச, இதுதான் உண்மை. என்ன பரணி, நான் சொன்னது சரிதானே என்று பவித்ரன் கேட்டான். இப்போது அவன் குரலில் ஏகப்பட்ட நக்கல் வழிந்தது. நான் ஒன்றும் எதுக்கும் வருத்தப்படல. சீ நினப்ப பாரு, முதல்ல கையை எடுங்க, நான் போய் குழந்தைக்கு துணி மாத்தணும் என்று பரணி எரிச்சலுடன் கத்த மெதுவாக கையை அகற்றிய பவித்ரன், ஏன் பரணி உனக்கு இவ்வளவு கோபம்? உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேனா? சரி விடு, நீ சொன்னதையே நான் நம்பிட்டேன் என்று கூறிவிட்டு இவன் பலமாக சிரிக்க அவனை எரித்து விடுவது போல் பார்த்த பரணி விருட்டென்று எழுந்து கட்டிலை விட்டு இறங்கினாள். கீழே விளையாடிய ரிஷியை தூக்கி உடை மாற்றினாள். அவளிடமிருந்து மகனை வாங்கி நான் கட்டிலில் கிடத்தி தானும் அருகில் படுத்துக்கொண்டு குழந்தையின் குண்டு கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டு, டே சின்ன குஞ்சு, அப்பா கிட்டேயே வந்துட்ட பாத்தியா? நீ தாண்டா எனக்கு கிடைச்ச அதிசயமான புதையல். நீ எனக்கு கிடைப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இனிமேல் அப்பா உன்னை ஒரு நாளும் பிரிய மாட்டேன் செல்லம் என்று கொஞ்சினான். தனது பெட்டியில் மாற்றுடை எடுத்து கொண்டிருந்த பரணி, ஆமாண்டா செல்லம், உன்னை அழிக்க உன் அப்பா எவ்வளவோ பிளான் போட்டு தப்பி பிறந்தவன் நீ. அதனால நீ உன் அப்பாவுக்கு பெரிய அதிசயம்தான் என்று நக்கலாக கூறிவிட்டு நைட்டியை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தாள். சற்று முன் அவளிடம் இழந்த சுயமரியாதையை இந்த வார்த்தைகள் மூலம் தக்க வைத்து கொண்டதாக பரணி எண்ணினாள். பவித்ரன் பாத்ரூம் கதவையே வெறித்தான். இவ ஏன் இப்படி மாறிட்டா என்ற கேள்வி அவன் பார்வையில் தொக்கி நின்றது. எந்த சமயத்தில் எப்படி பேசுவான்னு கணிக்கவே முடியலையே. என்னவோ முடிவில்லாத பாதையில் பயணிப்பது போல் பவித்ரனுக்கு இருந்தது. அப்போது அவன் பக்கத்தில் படுத்திருந்த ரிஷி பவித்ரனின் மீசையை பிடித்து இழுத்து விளையாட, உன் அம்மா மனசு மாற உன்னை தாண்டா நம்பியிருக்கேன் என்ற பவித்ரன் மகனை அணைத்து கொண்டான். பாத்ரூமிலிருந்து நைட்டுடன் வெளியே வந்த பரணி தன் பெட்டியில் சீப்பை தேடி எடுத்து தன் நீல கூந்தலை வாரி பின்னலிட்டு கொண்டு பால்கனியின் கதவை திறந்து அங்கிருந்த தோட்டத்தின் அழகை நிலவின் ஒளியில் ரசித்தாள். அவள் அழகை பின்னாலிருந்து கண்டுகொள்ளாமல் ரசித்தான் பவித்ரன்.
அவள் போட்டிருந்த சிவப்பு நிற நைட்டியில் அவளின் எழில் வளைவுகள் அற்புதமாக இருந்தது. இடைவரை நீண்டிருந்த அவளின் சடை அவள் அசைவிற்கு ஏற்ப அவளின் புஜத்தில் மோதி தாளமிட்டது. நைட்டி அவள் உயரத்துக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்ததால் அவளின் கணுக்கால் வெண் சதை பளிச்சென்று தெரிந்தது. பார்வை மேலே ஏற ஏற அந்த நைட்டி அவள் அழகை பார்த்து தன் கட்டுப்படுத்த ரொம்பவே சிரமப்பட்டான். பின்புறமே இப்படி இம்சிக்கிறதே முன்பக்கம் பார்த்தால் பவித்ரன் நீளமாக பெருமூச்சை இழுத்து விட்டான். பவித்ரன் மகனை கையில் தூக்கி கொண்டு அவள் பின்னால் வந்து நின்றான். அவள் உடலில் வந்த சோப்பின் வாசத்தை நுகர்ந்தான். சோப்பு, சீப்பு, பிரஷ் எல்லாமே வரும்போதே எடுத்துட்டு வந்துட்ட போலிருக்கு என்று கேலியாக கேட்க அவன் குரல் கேட்கும் கேட்கும் திரும்பாத பரணி, ஆமாம், வந்ததும் எதையும் தேட முடியாதுன்னு எடுத்துட்டு வந்தேன். எல்லாம் காலியானாலும் நீங்கள் தான் வாங்கி தரணும், வேற வழி இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செலவெல்லாம் செய்து பழக்கம் இருக்காது. நீங்கள் பணம் செலவு பண்ணுறதே ரொம்ப வித்தியாசமானது என்றவள் வேகமாக திரும்பி பவித்ரனை நேராக பார்த்து, கவலைப்படாதீங்க, எனக்கு தேவையும் கம்மி தான். 40,000 50,000ன்னு பெரிய செலவெல்லாம் எப்பவும் வைக்க மாட்டேன். மிஞ்சி போனால் மாதம் 1000 ரூபாய்க்குள்ளே அடங்கிவிடும் என் செலவுகள் என்று குரலில் ஏகப்பட்ட குத்தலோடு பரணி கூற பவித்ரன் எதுவுமே பேசவில்லை. அவளை கூர்ந்து பார்த்தான். பிறகு அவள் கையை பற்றி இழுத்து வந்து கட்டிலில் தள்ளிவிட்டு கையிலிருந்த மகனை கீழே உட்கார வைத்து சில விளையாட்டுப் பொருள்களை அவன் அருகே போட்டுவிட்டு நிமிர்ந்த பவித்ரன், ஏய் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வந்ததுலேருந்து நக்கலாவே பேசிகிட்டு இருக்க, உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அங்கே என்னடானா உருகி உருகி அழுத, அப்புறம் காரில் வரும்போது மடியில் படுத்து அணைச்சிக்கிட்டு தூங்கினேன், கையில் முத்தம் கொடுத்த, சாப்பாடு ஊட்டி விட்ட, வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் இருக்காங்கன்னு கூச்சப்படாமல் சாப்பாடு ஊட்டி விட்ட, இப்போ என்னடானா வார்த்தையால் குத்தி கிழிக்கிற, உனக்கு இரண்டு முகமா, இதில் எதுடி உண்மை என்று பவித்ரன் கோபமாக இரைந்து கத்த, ஷ் ஏன் இப்படி கத்துறீங்க என்று தன் காதுகளை பொத்தி கொண்ட பரணி, இப்படியா கத்துறது, குழந்தை பயந்துட போகிறான். இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்? நான் ஏன் இப்படி அடிக்கடி மாற்றி மாற்றி பேசுகிறேன் தானே? ஆமாம், எனக்கு இரண்டு முகம்தான். உங்களை பார்த்து அழுதது, உங்களுக்கு முத்தம் கொடுத்தது, சாப்பாடு ஊட்டி விட்டது எல்லாமே உங்களை உயிருக்கு உயிராக காதலித்த காதலிக்கிற பரணி. இப்போ குத்தலாக பேசுகிற பரணி, உங்களால் பாதிக்கப்பட்டு அபார்ஷன் வரைக்கும் போய் வயிற்றுல புள்ளையோட உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போன பரணி. முன்னாடி பரணி கோழை, அவளுக்கு அழ மட்டும்தான் தெரியும். இப்போ இருக்கிற பரணி உங்களை எப்படியாவது பழி வாங்கணும்னு துடிக்கிறவ. இரண்டு பேருக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்குது. எவ எந்த சமயத்தில் வெளிப்படுவான்னு எனக்கே தெரியாது. அதனால் நீங்கள் தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும் என்று பரணி எகத்தாளமாக பேச பவித்ரன் வியப்புடன் அவளை பார்த்தான். அவன் பார்வை அவளை ஆயிரம் கேள்விகள் கேட்டது. ஆனால் ஒன்றுக்கு கூட அவள் பதில் சொல்ல மாட்டாள் என்று அவனுக்கு தெரியும். குனிந்து அவள் முகத்தை கூர்ந்து பார்த்து, ஏன் பரணி, நான் சொன்ன எதையுமே நீ நம்பலையா என்று வருத்தமாக கேட்டான். எதை நம்புறது? நீங்கள் சொல்கிறது உண்மையானு உங்களுக்கே தெரியல. அப்புறம் நான் எப்படி நம்புறது? முன்னாடி நடந்தது எதுவுமே ஞாபகத்தில் வரல. ஆனால் உன் மேலே உள்ள காதலால் தான் அப்படி நடந்திருப்போன்னு நீங்கள் சும்மா கெஸ் பண்ணி தான் சொல்கிறீங்க.
அப்படி இருக்க அதை நம்ப நான் என்ன முன்ன மாதிரி முட்டாளா? அது எப்படிங்க ஏகப்பட்ட பெண்கள் கூட பழக்கம் உள்ளவர், ஏகப்பட்ட பெண்களை அபார்ஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போனவர் என்னைய மட்டும் உண்மையாக விரும்பினீங்கன்னு சொல்கிறீங்க? ஊஹும், நம்புற மாதிரி இல்லை என்று பரணி வார்த்தைகளை முள்ளாக்கி அவன் இதயத்தில் குத்த. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.